வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, ராஜாத்தியின் கேள்வி சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். ராஜாத்தி சாமி படங்களுக்கு முன்னால் இருந்த குத்து விளக்கை ஏற்றிய பின் வழக்கம் போல் கண்களை மூடிய நிலையில் அவற்றின் முன்னால் நின்று கொண்டு பிரார்த்தனை செய்தாள். பிரார்த்தனை என்பதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை அவளுடைய அப்பா அவளுக்கு சொல்லிக் கொடுத்திருந்தார். அம்மா ராஜாத்தி, கடவுள்கிட்ட எனக்கு காசை கொடு, பதவியை கொடு, வீட்டை கொடு, வாசலை கொடு, நகை நட்டை கொடுன்னெல்லாம் வேண்டிக்கவே கூடாதுமா. கடவுளே, இந்த உலகத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லா ஜீவராசிகளும் நல்லா இருக்கணும், அதுக்கு அருள் செய் அப்படின்னு வேண்டிக்கணும். இதை தவிர வேற எதையும் கேட்க கூடாது. மிஞ்சி போனா நமக்கு வேண்டிய நல்லவங்க யாராவது கஷ்டப்பட்டு இருந்தாங்கன்னா அந்த கஷ்டத்துல இருந்து அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் விடுதலை வேணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். அம்புட்டு தான். நமக்கு எப்ப எதை கொடுக்கணும், நமக்கு என்ன செய்யணுங்கிறதெல்லாம் கடவுளுக்கு நம்ம விட நல்லாவே தெரியும். வேணா சுயநலமா ஒரே ஒரு வேண்டுகோள் கடவுள்கிட்ட சொல்லலாம். கடவுளே, எனக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடு அப்படின்னு கேட்கலாம். அது கூட எதுக்கு தெரியுமா ராஜாத்தி? மற்றவங்களுக்கு ஒரு சுமையா ஆகாம இருக்கிறதுக்காகவும் மற்றவங்களுக்கு சேவை செய்யறதுக்காகவும் தான். அதுதாம்மா உண்மையான பிரார்த்தனை. கண்களை மூடிக்கொண்டு நின்றிருந்த அவள் செவிகளில் ஆறு மாதங்களுக்கு முன்னால் இறைவனடி சேர்ந்து விட்டிருந்த அவள் அருமை அப்பாவின் கம்பீர குரல் ஒலித்தது. அவளுடைய உணர்ச்சிகள் பொங்கின. மூடிய இமைகளை கடந்து கண்ணீர் வழிந்து அவள் கன்னங்களில் இறங்கி ஓடலாயிற்று. அப்பா, அப்பா என்று அவள் உள்ளம் புலம்பியது. கண்களை திறந்த அவள் கண்ணீரை சேலை முந்தானையால் ஒற்றி துடைத்து கொண்டாள். அப்போது வாசற்கதவு தட்டப்பட்டது. கோர விதியின் தட்டுதல் என்பது தெரியாமல் யாரு என்ற குரல் கொடுத்தபடி அவள் வாசல் பக்கம் போனாள். ராஜாத்தி, நான் தான் ஜெயந்தி, கதவு தொரடி என்று பதில் வந்தது. பதில் சொன்ன குரல் அவளுடைய தோழி ஜெயந்தியின் குரல் போல் முழுக்க முழுக்க இல்லை, கொஞ்சம் வித்தியாசமாக ஒலித்தது. ஒரு கால் சளி பிடித்துள்ளதோ என்னவோ, அதனால் தான் குரல் ஒரு மாதிரியாக கொணங்கொணவென்றிருக்கிறது போலும் என்றெண்ணிய ராஜாத்தி தெரு பக்கத்து ஜன்னல் கதவை திறந்து வெளியே பார்த்த பிறகு, கதவை திறக்கும் தனது வழக்கத்தை மறந்து போய் வாசற்கதவை திறந்து விட்டாள். அவள் யோசிக்காமல் கதவை திறந்த அடுத்த கணம் நான்கு வெறி பிடித்த நாய்கள் அவள் வீட்டுக்குள் பாய்ந்து வாசற்கதவை சாத்தி தாழ்பாலை போட்டுவிட்டன. தாழ்பாலை போடும் பணியில் இருவர் ஈடுபட மற்ற இருவரும் அவளது வாயை பொத்தி அவள் தன் குரலை எழுப்ப இயலாதபடி செய்தனர். ராஜாத்தி பலவீனமான பெண் அல்லள். ஆனால் சற்றும் எதிர்பாராமல் நிகழ்ந்துவிட்ட அந்த தாக்குதலால் நிலை குலைந்து போய்விட்ட அவள் அச்சத்தில் அப்படியே உறைந்து போய்விட்டாள். அவள் குரலை எழுப்ப முயன்றிருந்தாலும் அதை செய்ய அவளால் முடிந்தே இருக்காது என்பதும் உண்மைதான். ஒரு வெறி நாய் அவளது வாயை பொத்தி பின் திறந்து அதனுள் ஒரு துணியை சுருட்டி திணித்தது. மற்றொன்று அவளுடைய கைகளை பின்னுக்கு கொண்டு போய் தான் தயாராக வைத்து கொண்டிருந்த கயிற்றால் இறுக்கமாய் பிணைத்து கட்டியது. கூடத்து விளக்கை ஒரு வெறி நாய் அணைத்தது. சமையல் கட்டிலிருந்து புறப்பட்டு வந்த மங்கிய வெளிச்சத்தில் நால்வரும் ராஜாத்தியை நாசம் செய்தனர். அவர்களுள் ஒருவன் முன் யோசனையுடன் தொலைக்காட்சி பெட்டியை இயக்கி பெரிதாக அலறவிட்டான். அவள் அலறி இருந்தாலும் அந்த சத்தத்தை தொலைக்காட்சி பெட்டியின் அலறல் அமுக்கியிருக்கும். அவள் கால்களையும் கயிற்றால் பிணைத்த பின்னர் அந்த நால்வரும் கொல்லைப்புறத்து கதவை திறந்து கொண்டு ஒருவர் பின் ஒருவராக வெளியேறினார்கள். ராஜாத்தி அரை மயக்கமாகி விட்டிருந்தாள். உடம்பு முழுவதும் ரணமாக நொந்து வலித்தது. உடம்பின் வலியை காட்டிலும் மனதின் வலி மிக மிக அதிகமாக இருந்தது. அவள் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகியது. கட்டப்பட்டிருந்த கைகள் முதுகுக்கு அடியில் இருந்தமையால் அவளால் அந்த கட்டிலிருந்து தன் கைகளை விடுவித்துக் கொள்ள முடியவில்லை. வாயில் திணிக்கப்பட்டிருந்த துணி சுருளையும் எடுக்க முடியவில்லை. ஒரு கழித்து படுத்து முகத்தை தரையில் தேய்த்தும் உருட்டியும் இன்னும் என்னென்னவோ அசைவுகளுக்கு உட்படுத்தியும் பார்த்தும் வாய் துணி வெளியே வரவில்லை. அரை குறை ஆடைகளுடன் எவ்வளவு நேரம் அப்படியே தான் கிடக்க வேண்டியது வருமோ என்று அவள் பயந்தாள். வாயில் அடைக்கப்பட்டிருந்த துணி பந்தால் மூச்சு முட்டியது. காரணம், அவளுக்கு லேசாய் சளி பிடித்திருந்தது. வாசற்கதவை வெறி பிடித்த அந்த நாய்கள் உட்புறமாய் தாழிட்டிருந்ததால் வாசல் வழியாக வேறு யாரும் வீட்டுக்குள் வந்து தனது அலங்கோலத்தை பார்க்க போவதில்லை என்பது அந்த வருத்தத்தில் உடையேயும் அவளுக்கு ஓர் ஆறுதலை தந்தது. ஆனால் பின்புற வழியாக அவர்கள் வெளியேறி இருந்ததால் யாராவது கொல்லை கதவை திறந்து கொண்டு வீட்டுக்குள் வந்து விட்டால் அவளுக்கு நடந்த சேதம் வெட்ட வெளிச்சமாகிவிடும். தனக்கு நேர்ந்தது வெளியே தெரிந்துவிடும் என்பதை விடவும் அந்த நிலையில் யார் பார்வையிலும் தான் பட்டுவிடக் கூடாது என்பது பற்றிய அவளது கவலை மிகுதியாக இருந்தது.
கடைசியில் தன்னை விடுவித்துக் கொள்வதற்கு அவளுக்கு ஒரு வழி தோன்றியது. அது பயன் அளிக்குமா என்பது தெரியாத போதிலும் முயன்று பார்த்துவிடும் எண்ணத்தில் அப்படியே உருண்டு உருண்டு சமையற்கட்டை அடைந்தாள். அங்கே சமையல் மேடைக்கு அடியில் படுக்க வைக்க பெற்றிருந்த அரிவாள் மனையை காலால் ஏற்றி ஏற்றி சுவர் ஓரத்துக்கு அதை நகர்த்தி நிற்க வைத்தாள். பிறகு அதன் மீது தன் கட்டுண்ட கைகளை பதித்து அதன் கூரான விளிம்பில் தேய்க்க தொடங்கினாள். அரிவாள் மனை சுவர் ஓரமாக மட்டுமல்லாமல் டா வடிவ மூலையில் நின்றதால் அது அவ்வளவாக அசையாமல் அவளது திட்டத்துக்கு உதவியது. பதினைந்து நிமிட போராட்டத்துக்கு பிறகு கைகளை பிணைத்திருந்த கயிறு ஒரு வழியாக அறுந்தது. எனினும் இரு கைகளாலும் ஆங்காங்கு சிராய்ந்து ரத்தம் கசியலாயிற்று. பிறகு கால் கட்டையும் நீக்கினாள். கைகள் இரண்டும் விடுபட்ட பிறகு வாயை அடைத்து கொண்டிருந்த துணி பந்தை வெளியே இழுத்து போடுவது சிரமமாக இல்லை. வாய் துணி வெளியே வந்து விழுந்ததும் ராஜாத்தி வாய் விட்டு அழத் தொடங்கினாள். அவர்கள் பெரிதாக அலறவிட்டு சென்றிருந்த தொலைக்காட்சி பெட்டியில் இருந்து கிளம்பிய இரைச்சல் அவளது சத்தமான அழுக்குரல் வெளியே தெரியாதிருக்க உதவியது. குமுறி குமுறி அழுது ஓய்ந்ததும் அவள் எழுந்து குளியல் அறைக்கு சென்றாள். அரை மணி நேரம் போல் குளித்தும் அவளது அருவருப்பு நீங்கவில்லை. அவள் தலையில் ஊற்றிக் கொண்டிருந்த தண்ணீருடன் அவள் விட்ட கண்ணீரும் சேர்ந்து வழிந்தது. ஐயோ, என்ன மடத்தனம் செய்தேன்! ஜன்னல் வழியாக எட்டி பார்த்திருந்தால் ஏமாந்து போயிருப்பேனா? சட்டென்று கொல்லைப்புற கதவு திறந்திருந்தது நினைப்பில் எழ அவள் நொண்டி நொண்டி நடந்து பின்கட்டுக்கு போய் கதவை தாழிட்டு விட்டு உள்ளே வந்து தனது புலம்பலையும் அழுகையையும் தொடர்ந்தாள். நல்ல வேளை பின்கட்டு கதவை சாத்த தோன்றியது. இல்லாவிட்டால் அந்த நாய்கள் மறுபடியும் கொல்லைப்புற வழியாக உள்ளே வந்திருக்கும். நான் தனியாக இருப்பதை எப்படியோ மோப்பம் பிடித்துவிட்ட அந்த நாய்களுக்கு மறுபடியும் வர தோன்றாது என்று சொல்ல முடியாது. தன்னை அழித்துவிட்டு போன அந்த நால்வருள் மூவரை அவளுக்கு தெரியாது. அந்த மூவரும் முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்று அவளுக்கு தோன்றியது. நான்காம் அவன் அவளுக்கு அறிமுகமானவன். அவளுடைய தம்பியின் நண்பன். நெருங்கிய நண்பன் என்கிற அளவுக்கு பழகாதவனாலும் ஓரளவுக்கு பழக்கமானவனே. அவளுடைய தம்பியை விடவும் ஐந்தாறு ஆண்டுகளேனும் வயதில் அவன் மூத்தவனாக இருக்கக்கூடும். அவன்தான் மற்ற மூன்று பொறுக்கிகளையும் இழுத்து வந்திருக்க வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது. தன் அம்மாவும் தம்பி மணியும் ஊரில் இல்லை என்பதும் தான் அன்றிரவு மட்டும் தன்னந்தளிய தனி ஆளாக இருக்கப் போவதும் அவனுக்கு எப்படி தெரிய வந்திருக்கும் என்பதை அவளால் யூகிக்க முடியவில்லை. யாரோ அது பற்றி பேசியது அவன் காதில் விழுந்திருக்க வேண்டும் என்றும் உடனே மூன்று பொறுக்கிகளை ஜமா சேர்த்து கொண்டு வந்து விட்டான் என்றும் அவள் நினைத்தாள்.
ஒருவேளை வேலைக்காரி பேபி யாரிடமாவது தன் தம்பியுடன் அம்மா பக்கத்து ஊருக்கு ஒரு சாவுக்கு துக்கம் விசாரிக்க போக இருந்தது பற்றி பேச்சு வாக்கில் உளறி இருந்திருப்பாளோ? அப்போது பக்கத்தில் ரகோத்தமன் இருந்திருப்பானோ? பெயரை பார், ரகோத்தமனா? ரகோத்தமன். ரகு என்றால் ராமன் இல்லையா? ராமன் அதிலும் உத்தமமான ராமன் என்று பெயரை வைத்து கொண்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கிறானே. கடவுளே, எனக்கு ஏன் இப்படி ஒரு தீங்கு நேர்ந்தது? அப்பா சொல்லிக் கொடுத்தபடியே தானே நான் உன்னை பிரார்த்தித்து வருகிறேன். என்றாவது எனக்கு அதை கொடு இதை கொடு என்று நான் கேட்டதுண்டா? நான் கேட்டதெல்லாம் ஆரோக்கியம் மட்டும்தானே. காலமெல்லாம் என்னை வருத்த போகும் ஒரு பேரிழப்புக்கு நான் ஆளாகும்படியான ஒரு விதியை எனக்கு அமைத்து கொடுத்து விட்டாயே, இது நியாயமா? அம்மா வரட்டும், அம்மாவிடமிருந்து எதையும் மறைக்க கூடாது. நான் மறைத்தாலும் அம்மா என்னமோ நடந்திருக்கிறது என்பதை சரியாக யூகித்து விடுவாள். துருவி துருவி கேள்விகள் கேட்பாள். இப்படி எனக்கு நடந்து விட்டதன் பின் விளைவுகள் ஏற்படாதிருக்க செய்வதற்காக வேண்டியாவது அம்மாவிடம் நடந்ததை சொல்லித்தான் தீர வேண்டும். இரவு முழுவதும் அவள் கண்களை கொட்டவில்லை. ஒரு சிறு ஓசை கேட்டாலும் மனசு திடுக்கிட்டவாறாக இருந்தது. வீட்டின் வெளி விளக்கை போட்டு வைத்தாள். பத்திரமாயிருடி என்று அம்மா கூறிய போது சிரித்த அவளுக்கு இப்போது அவளது கவலை புரிந்தது. பக்கத்து வீட்டில் சொல்லி செல்ல எண்ணிய மணியை அம்மாதான் தடுத்தாள். வேண்டாண்டா மணி, பக்கத்து வீட்டுல இருக்கிற பாக்கியத்தம்மாளோட மகன் ஒரு கயவாளி. ராஜாத்தி இன்னைக்கு ராத்திரி தனியா இருக்க போற விஷயம் அவங்க வீட்டுக்கு தெரிய வேணாம் என்றாளே அம்மா. அம்மாவின் கவலை வேறு பொறுக்கிகளால் மெய்யாகி விட்டதே. இந்த கரையை வாழ்நாள் முழுவதும் எப்படி சுமக்கப் போகிறேன்? மனதின் வலி உடம்பின் வலி இரண்டும் சேர்ந்து அவளை படாத பாடுபடுத்தி கொண்டிருந்ததில் காலை ஐந்து மணிக்கு மேல் அவள் சற்றே கண் அயர்ந்தாள். வேலைக்காரி பேபி வந்து கதவை தட்டிய பிறகுதான் எழுந்தாள். வாசற்கதவை திறப்பதற்கு முன்னால் தன் முகத்தை திருத்திக் கொண்டாள். தலையை வாரிக்கொண்டாள். முகத்தின் பொலிவின்மையை ஓரளவுக்கேனும் மறைக்கும் முயற்சியில் பொட்டு வைத்து கொண்டாள். இத்தனை முன்னேற்பாடுகளையும் தாண்டி, ஏமா தாயி, ஒரு மாதிரி இருக்கிற, மேலுக்கு சுகம் இல்லையா என்று பேபி கேட்டாள். ஆமா பேபி, நேத்தெல்லாம் காய்ச்சல், தலைவலி, சளி எல்லாமா சேர்ந்துகிட்டு என்னைய ராத்திரி முச்சூடும் உறங்க விடாம பண்ணிடுச்சு என்று கூறி அவள் சமாளித்தாள். பத்து மணி அளவில் அம்மாவும் மணியும் திரும்பினார்கள். மணி பின்கட்டுக்கு போனதும் ராஜாத்தி அம்மா என்று கதறியவாறு அவள் தோள் மீது தன் முகத்தை பதித்து கொண்டு விம்மி அழலானாள். என்னடி ராஜாத்தி, என்ன நடந்துச்சு? உன் முகமே சரியில்லையே, நானே கேட்கணும்னு நினைச்சேன்.
ராஜாத்தி எல்லாவற்றையும் திக்கியும் திணறியும் அழுதவாறே சொல்லி முடித்துவிட்டு குப்புற படுத்து கொண்டு மறுபடியும் அழத் தொடங்கினாள். அம்மா தேவகி திகிலும் அச்சமுமாகி போனாள். அவளும் அழுதாள். பின்கட்டில் இருந்து திரும்பிய மணி பயந்து போய் விசாரித்ததும் அவள் நடந்தவற்றை அவனுக்கு தெரிவித்தாள். இருபத்தி நான்கு வயது மணி பொத்தென்று தரையில் அமர்ந்து ஒரு பெண் பிள்ளையைப் போல அழுதான். அழுத சத்தம் கேட்காவிட்டாலும் அவன் தோள்கள் குலுங்கின. அம்மா, நாம் இதை சும்மா விடக்கூடாது, உடனே போலீஸ்க்கு போகணும். ராஜாத்தியின் வருங்காலம் அதனால் பாழாகும் என்று தேவகி எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவன் கேட்டான் இல்லை. ராஜாத்தியும் ஒரு முடிவுக்கு வந்திருந்தாள். இப்படி ஒரு கோரம் தனக்கு நிகழ்ந்துவிட்ட நிலையில் தனக்கு நேர்ந்ததை வெளிப்படுத்தாமல் எவனையும் திருமணம் செய்யக்கூடாது என்று அவள் நினைத்ததால் அப்படி ஒரு பெருந்தன்மையான ஆள் கிடைக்கக்கூடிய சாத்தியம் அரிது என்றும் அவளுக்கு தோன்றியதால் மணியின் யோசனையை அவள் ஏற்றாள். அதிலும் மணியின் நண்பனை எப்படியாவது தண்டித்தே ஆக வேண்டும் என்றும் வெறி அவளுள் கனன்று கொண்டிருந்தது. கடைசியில் விஷயம் நீதிமன்றத்துக்கு போயிற்று. பெண் உரிமை கழகத் தலைவி ராஜாத்தியின் வழக்கில் மிகுந்த அக்கறை காட்டி எல்லா உதவிகளையும் அவர்களுக்கு செய்தாள். மருத்துவ சோதனை, எதிர்த்தரப்பு வக்கீலின் குறுக்கு கேள்விகளால் விளைந்த அவமானம் என்று எல்லாவற்றையும் ராஜாத்தி சகித்து கொண்டாள். கடைசியில் தீர்ப்பு வழங்கும் நாள் வந்தது. ராஜாத்தி தீர்ப்பை கேட்டு அதிர்ந்து போனாள். அவளுடைய எதிரிகளின் சார்பில் அவளை மடக்கி மடக்கி கேட்ட வக்கீலின் கிண்டலும் கேலியும் அவளுடைய எதிரிகள் தப்பி விடுவார்களோ என்கிற அச்சத்தை வழக்கின் தொடக்கத்திலிருந்தே அவளிடம் ஏற்படுத்தி இருந்தது. என்னவோ உண்மைதான். ஆனால் அவள் பெரிதும் நம்பிக்கை வைத்திருந்த நீதிபதி எசமானே அவளுக்கு பாதகமாய் தீர்ப்பு அளித்ததைத்தான் அவளால் தாங்கவே முடியவில்லை. அவள் பண வசதியற்றவள் என்பதால் அவள் சார்பில் அமர்த்தப்பட்டிருந்த வக்கீல் ஒரு சப்பை என்பது அவர் வாதாடிய தினசில் இருந்தே அவளுக்கு தெரிந்திருந்தது உண்மைதான். ஆனாலும் அவள் நீதிபதி மீது பெரும் நம்பிக்கை கொண்டிருந்தாள். ஆனால் அந்த நம்பிக்கை பொய்யாகிவிட்டது. தன்னை நாசப்படுத்தியவர்களை ராஜாத்தி எதிர்த்து போராடவில்லை என்றும் இருபத்தி எட்டு வயது ஆகியும் திருமணமாகாதவளாக இருந்ததால் அந்த கற்பழிப்பை அவள் மனமுவந்து அனுபவித்தாள் என்றும் அந்த எதிர்த்தரப்பு வக்கீல் கூறிய போது ராஜாத்திதான் எப்படி கொதித்து போனாள். நீதிபதி ராஜாத்தி எந்த எதிர்ப்பும் காட்டவில்லை என்பதை மிக முக்கியமான விஷயமாக எடுத்துக்கொண்டார். அதன் அடிப்படையில் தான் அவரது தீர்ப்பு அமைந்துவிட்டது. அவள் எதிர்ப்பு காட்டியிருந்தால் அவளது வாயில் துணியை அடைத்திருக்கவே முடியாதாம்.
பற்கள் இறுகிய நிலையில் யாரையும் வலுக்கட்டாயமாக வாயை திறக்க வைக்கவே முடியாதாம். அப்படி திறக்க முயற்சி செய்யும் எந்த மனிதனின் விரலையும் எதிர்க்கிற பெண் கடித்து விடுவாளாம். ஆனால் ராஜாத்தி அப்படியெல்லாம் செய்ததாய் தெரியவில்லையாம். கற்பழித்த நால்வரும் உடனுக்குடனாய் பிடிபட்டதால் அவர்கள் உடம்புகளில் ஒரு நகக்கீறல் கூட இல்லாதது அவளது சம்மதத்தையே உணர்த்தியதாம். நான்கு பேர் சேர்ந்து ஒரு பெண்ணின் கைகளை கயிற்றால் கட்ட முடியும் என்றாலும் அதை தடுக்க அவள் முயலவே இல்லையாம். முயன்றிருப்பின் அவர்களுக்கு அவளால் நகக்கீறலோ பற்கடியோ ஏற்பட்டிருக்குமாம். ஆகவே அந்த நால்வரும் விடுதலையாம். முதலில் கண் கலங்கி போனாலும், ஐயா நீதிபதி அவர்களே, நான் கொஞ்சம் பேசணும், அனுமதிப்பீங்களா என்று ராஜாத்தி பணிவுடன் வேண்டினாள். நீதிபதி அனுமதித்த பின் அவள் கூண்டுக்குள் நின்று பேசினாள். நான் அவ்வளவாக படிக்காத பொண்ணு, ஏழைன்னு சொல்ல முடியாட்டியும் நடுத்தரத்துக்கும் கீழே இருக்கிற குடும்பம் எங்களுது. நான் பேசுறதுல குத்தம் குறை இருந்தா மன்னிச்சுக்கங்கய்யா. பொம்பளை குரல்ல அவங்க கூப்பிட்டதும் ஜன்னல் வழியா பார்க்காம யோசிக்காம கதவை திறந்துட்டேன். இதை ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். அவங்க நாலு பேரும் பட்டுன்னு நுழைஞ்சு கதவை சாத்தினதும் அவங்க எண்ணம் புரிஞ்சிடுச்சு. கத்தணும்னு தோணுச்சே ஒழிய எம்பிட்டு முயற்சி பண்ணியும் நாக்க புரட்டவே முடியலைங்கய்யா. நான் அந்த அளவுக்கு பயந்து போயிட்டேன். தொண்டை கப்புன்னு அடைச்சுக்கிருச்சு. நம்மிட்ட கூட அசைக்க முடியலீங்க. கை காலெல்லாம் சில்லுன்னு ஆயிடுச்சு. விரல கூட அசைக்க முடியாதபடிக்கு உடம்பே மரத்து போயிடுச்சு. ஐயா, எனக்கும் கல்யாணம் செய்துகிட்டு குழந்தை குட்டி பெத்துக்க ஆசைதான், நான் இல்லைங்கல. ஆனா அதுக்காக அதுக்காக முகம் பொத்தி அழுதபடி அதுல எனக்கு சம்மதம்னும் அதனாலதான் நான் எதிர்ப்பு காட்டலேனும் அந்த வக்கீலையா சொன்னது அடுக்காதீங்க ஐயா. நான் ஒன்னு சொல்லட்டுமா? சொல்லுமா. இப்பெல்லாம் அடிக்கடி திருடங்க கதவை உடைச்சு நடு ராத்திரியில வீடுகளுக்குள்ள பூந்துடுறாங்க. ஏன் சில சமயம் பகல்ல கூட வந்துடுறாங்க. கத்தி கம்பு இதையெல்லாம் வச்சுக்கிட்டு வீட்டுல உள்ள பலசாலி ஆம்பளைகளையே மிரட்டி சத்தம் போட்டா கொலை விழும்னு பயமுறுத்தி ஒரு ஓரமா அவங்கள நிப்பாட்டி விட்டு அவங்க பயத்தோட எடுத்து கொடுக்கற சாவியாலேயே அலமாரிய திறந்து எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க. அவங்க எல்லாம் போன பிறகுதான் அந்த வீட்டு ஆம்பளைகளே கூச்சல் போடுறாங்க. அவங்களே சாவி கொத்த திருடங்க கையில கொடுத்துட்டதாலேயும் சத்தமே போடாததாலேயும் அவங்களை எதிர்த்து சண்டை போடாததாலேயும் அவங்க சம்மதப்பட்டுதான் அந்த திருடங்க கொள்ளையடிச்சாங்கன்னு சொல்லி திருடங்க பிடிபட்டாலும் அவங்களை எல்லாம் விடுதலை செய்யணும்னு தீர்ப்பு சொல்லுவீங்களாயா? நீதிமன்றத்தில் குழுமியிருந்த பார்வையாளர்கள் கை தட்டினார்கள். நீதிபதியின் தொண்டை குமிழ் மேலும் கீழும் ஏறி இறங்கியது.
இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.